அழைத்தவருடைய அண்டர்ல இருக்கிற வரைக்கும் அன்பரின் ஆசீர்வாதம் மாறவே மாறாது. Praise the Lord. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. பின்னும் கர்த்தர் ஆபிராமை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என் கல்தே என்ற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானேன்னு சொல்லிக்கிறார். கர்த்தர் யார் என்பதை முதல்ல நமக்கு தெரியணும். கர்த்தருடைய வார்த்தை கேட்டு கீழ்ப்படிஞ்சு நம்ம வந்திருக்கிறோம். வந்த நாள்ல உடனே அற்புதம் நடக்கும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. சில சபைக்கு வாங்க உங்களுக்கு அற்புதம் செய்வான்னு சொல்லி அழைச்சிட்டு கொண்டு வருவாங்க. அவங்க உடனே நல்லது நடக்கலைன்னா உடனே வேற சபையை பார்த்து போவாங்க. அங்கேயும் நடக்கலைன்னா இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நிச்சயமாக ஒரு மனுஷனை அழைத்து கொண்டு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை நிச்சயமாக ஆண்டவர் தந்தருளுவார். ஆண்டவருடைய தலையெழுத்து. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவருடைய அன்பை நீங்க நேசித்தது உண்மைன்னு சொன்னா நிச்சயமாக அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போறது அதை யாராலும் மாற்றவே முடியாது. அப்போ இந்த ஆபிராமை தேவன் அழைத்து வந்த நோக்கம் எதற்காக? இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே. இந்த தினத்துல ஏசப்புடைய வார்த்தை நிமித்தமாக கீழ்ப்படிஞ்சு ஓடி வந்த எத்தனையோ மிஷினரிகள் இந்தியாவில் வந்து ஆண்டவருக்காக ஷைன் பண்ணி அதன் நிமித்தமாக அந்த சத்தமும் சித்தமும் தேவனுடைய வார்த்தையின் கிருபைகளும் இன்று நம்முடைய வாழ்க்கையில வந்ததுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் அவருடைய வார்த்தை மாறாமல் இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் உங்கள் அழைத்த நோக்கத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஆபிராமுக்கு அநேக சோதனைகள் வந்தது. பாருங்க, ஆபிராம் ஆண்டவரை விசுவாசித்தார். ஆபிராம் ஆண்டவரை விசுவாசித்தார். அவர் ஆண்டவரை விசுவாசிக்காமல் இருந்திருந்தால் அநேகத்துக்கு தகப்பனாவதை எப்படி அந்த இடத்துல அறிந்திருக்க முடியும்? பாருங்க, அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, 6வது வசனம், ஆபிராம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக நின்றார்னு சொல்லி பார்க்கிறோம். ஏன் இந்த நாளில் கர்த்தர் இப்படி சொல்லுகிறார்? ஆண்டோடைய அண்டர்ல நீங்க இருக்கிற வரைக்கும் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் மாறவே மாறாது. அவருடைய அழைப்புல நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களோட ஆசீர்வாதங்கள் மாறாது. கொஞ்சோடு யோசிச்சு பாருங்க, நீங்க யாருடைய அண்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க? யாருடைய அண்டர்ல நிக்கிறீங்க? யாருக்காக பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறீங்க? நீங்க ஓடுறது ஆண்டவருக்காக இருக்குமானால் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்க தலையின் மேல விழும். அதை யாராலும் மாற்ற முடியாது. விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக.
அதே போல அவருடைய அற்புதமான கிருபைகள் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வரணுமா? அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் பாருங்க. உங்களை குறித்து கர்த்தருடைய சத்தமும் சித்தமும் நிறைவேற வேண்டுமானால் நிச்சயமாக அவர் சொல்லுகிறபடியெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த ஆபிராமுக்கு அப்படிதான் ஒரு காரியங்கள். இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்கள் மனுஷனை குறித்து பேசும்போது, அரசியல்வாதிகளை குறித்து பேசும்போது அவன் இவன் சொல்ல மாட்டாங்க, ரெஸ்பெக்டாக பேசுவாங்க. ஆனால் ஆபிரகாம் வந்தான், தாவீது வந்தான், தாவீது போனான், தானியேல் பேசினான், பேதுரு போனான், அவன் வந்தான் இவன் வந்தான்னுவாங்க. ஆனால் அமைச்சர்களை பேசும்போது அவர் வந்தார்னுவாங்க. பிரைம் மினிஸ்டரை பேசும்போது அவர் வந்தார்னு சொல்லுவாங்க. நரகத்துக்கு போகிற பன்னிகளை குறித்து பேசுறதுக்கு உற்சாகமாக ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிற அன்பு தாசர்களை பேசும்போது அவன் இவன் பேசுகிறாங்க. இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரிய, ஊழியக்காரனே, ஊழியக்காரிய, மனம் திரும்பிடுங்க. உங்களை கல்தேர் பட்டிலிருந்து அழைத்து கொண்டு வந்த தேவன் அவர்தான் உண்மையுள்ள தெய்வம் என்பதை இந்த இடத்துல ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினது போல உங்க சொந்த ஊர்ல இருந்து, சொந்த நாட்டில இருந்து உங்களுடைய எல்லா காரியங்களை அழைத்து வந்த தெய்வம் உங்களை பரிசுத்தவான்களை ரெஸ்பெக்டாக பேசும்படியாக தான். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோட கூட இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக ஆண்டவர் யார் என்பதை முதலாவது அறிந்து கொள்ளணும். அவர் மாறாதவர், அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் மரித்தேன் ஆனாலும் இதோ சதக்கலம் உயிரோடு இருக்குன்னு சொன்னவர் உயிரோடு இருக்கிறார். அந்த உயிரோடு இருக்கிறவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம், ஈசாக்கு உண்டான ஆசீர்வாதம், யாக்கோபுக்கு உண்டான ஆசீர்வாதம் உங்கள் தலைமையிலையும் என் தலைமையிலையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால பிதா தந்திருக்கிறார். விசுவாசத்தோட அவருடைய அன்புக்குள்ள ஒப்பு கொடுங்க. அவர் சொன்னது செய்வார், செய்து முடிப்பார். அதான் அவர் சொல்றார் இந்த இடத்துல. இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் போட்டு உன்னை ஊர் என்ற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் அழைத்து வந்திருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஆசீர்வாதம் பெருக்கெடுத்து ஓடட்டும்பா, கிருபைகள் பெருக்கெடுத்து ஓடட்டும்பா, இரக்கங்கள் பெருக்கெடுத்து ஓடட்டும்பா, சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓடட்டும், அமைதி பெருக்கெடுத்து ஓடட்டும், நிம்மதி பெருக்கெடுத்து ஓடட்டும், சுகம் பெருக்கெடுத்து ஓடட்டும். பரிசுத்தாவியின் கனிகளும் வரங்களும் வல்லமைகளும் ஒவ்வொருக்கும் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. கிருபையினால நிரப்புகிறோம் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.